கீழே தள்ளி விட்டுருவேன் பாத்துக்கங்க. ஒன்றிய கழக செயலாளர் கோரிக்கை வைத்து உள்ளார்கள். போட்டுக்க போட்டுக்க போட்டுக்க. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர். கடுமையான போராட்டத்தில் போய் இரண்டாவதாக அழியாநிலை கூத்த பெருமடைகிறார். மூன்றாவதாக பகலை சித்தார் ஹோட்டல் அழகு. நான்காவதாக பாரானூர் பாலர் சரஸ்வதி மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள். ஏத்தமான ஓடு ஓட்டாளிகள் கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் அலியானிலை குத்த பெருமாள் ஐயனார். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கல மீன்பண்ணை கே ஆர் சேகர். மூன்றாவதாக பவனை சித்தார் சேரிகாத்த ஐயனார் அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் ஹோட்டல் அழகு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். நான்காவதாக மேலச்செம்பொன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கர் விளக்குவெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். ஐந்தாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஆறாவதாக கே புதுப்பட்டி வரமே சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். வேன் மெதுவா வேன் மெதுவா. அரிமளம் சேத்து மேல் செல்லையனார் கோவில் புரவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா திருச்சி மாவட்டமா? முதலாவதாக ராவண்ணா கொத்தமங்கல மீன்பண்ணை கே ஆர் சேகர் திருவம்பூர் ஐயனார் துறை. இரண்டாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். மூன்றாவதாக முன்னாடி வந்திருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர். இரண்டாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் தற்சமயம் முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் மிருகன்யாசி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி லெட்டு என்ப சதீஷ். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர். மூன்றாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்ல நாட்டார். நான்காவதாக பரலை செத்தார் தேரிகாத்த ஐயனார் ஹோட்டல் அழகிய அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். ஐந்தாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஐந்தாவதாக விளக்குவெட்டிக்காடு தாமோதரன் மேலச்செம்பொன்மாரி முத்தைக்கருப்பர் லிங்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக அலியானிலை கூத்த பெருமாளினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். காப்போட்டா மேல விட்டீங்க.
மணப்பட்டியைச் சேர்ந்த கமலா, கழனிவாசலை சேர்ந்த பால சுந்தரமா, தாயாம்பட்டியைச் சேர்ந்த இளைய ராஜாவா? கடுமையான போராட்டம். முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி வேண்பட்டா வேண்புடனை கே ஆர் சேகர்.
ஓடி
மூன்றாவதாக பரணி செத்தார் சேரிகாத்த ஐயனார் அரிமளம் சேத்துவேல் செல்லையனார் துறை. நான்காவதாக வேண்பட்டா தாரானூர் பால சரஸ்வதி மனோகரான் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் புதுப்பட்டியைச் சேர்ந்த மரமேல் சின்னையா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஏழு வண்டிகள். முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஓட்டு இரண்டு சாரதி லெப்ட் inpu சதீஷ். இரண்டாவதாக ராவண்ணா சொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர் திருவள்ளூர் ஐயனார் துறை. மூன்றாவதாக பரணி சித்தாதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர் ஆதியூர் ஐயனார் துறை. தற்சமயம் மூன்றாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா தாரானூர் பால சரஸ்வதி துறை. சாரதிகளே வலது பக்கம் லாரி, சாரதிகளே வலது பக்கம் லாரி, லாரி ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், யாரும் மாடு பிரிக்காதியா.
ஓடி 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 ஓடி.
தற்சமயம் ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு
ஆஃப் ஆயிடுச்சு. அதேதான் சொல்லுதான்.
கருப்பு சதீஷ். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சிறிகாந்த் என்ற சாரதி இளையராஜா வடக்காவலசை குமரேசன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் தாராளூரை சேர்ந்த பால சரஸ்வதி புதுக்கோட்டை மரமேல் சின்னையா கோட்டை நடைக்கு நினைவாக கோட்டார் கணேசா நான்காவதாக கரூர் செத்தார் சேரிகா தங்கையார் துறை நடைக அறிவார் சேர்த்துவேல் செல்லைகிறார். நூற்றி வருகின்ற சாரதி மனப்பட்டி கமல் சுந்தர வாத்தியார். ராமேஸ்வரம் பன்னீர்செல்வம் வேலைச்செல்வன் முத்தை கருப்பர் துறை லிங்கம் ஓட்டி வருகின்ற சாரதி மானசுந்தரா கடியாபட்டி மந்திரூர்.
ஓடி ஓடி
தற்சமயம் ஆறாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்லராஜா ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி துணைச்சாரதி முனியசாமி. ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியா. பைக்கார் முன்னாடி வாங்க, வீடியோக்கார கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. முதலாவதாக திருச்சி மாவட்டம் கடுமையான போராட்டம். அரிமளம் சேத்து மேல் செல்லையனார் கோயில் புரவி எழுப்பு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இருபதாம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகள். முதலாம் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா சியோருடைய நாடு முதலாவதாக. போட்டி வருகின்ற சாரதி லெப்ட் inpu கருப்பு சதீஷ்குமார். என்பது பைக் வா, பைக் வா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராவண்ணா கொத்த மங்கலமா கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா வாரானூர் அரிமள மோட்டார் அடைக்கிறா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டாரோடு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன் பண்ணை கே ஆர் சேகர் ஆதிமூல் ஐயனார். மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரான். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஓட்டியர் என்ற சாரதி சலீம் நீலகண்டான். கொஞ்சம் கேள்வி இழப்பு கத்திரியா.
ஓடி ஓடி ஓடி
ராஜாவா அரிமளத்தை சேர்ந்த லாலக்கார சலீமா நீலகண்டனா கணேசனா கருப்பு சதீஷா.
ஓடி ஓடி
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நாகண்ணா கொத்தமங்கலம் மீன்கண்ணை கே ஆர் சேகர் தொழிலதிபர்.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக கே புதுப்பட்டி அறிமுக ஒன்றிய பொறுப்பாளர் மரமேல் சின்னையா பாராளூர் பால சரஸ்வதி மோட்டார் அடைக்கிறதாக டாக்டர் கணேசன்.
ஓடி ஓடி.
ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்லநாட்டா. பைக் பைக் முன்னாடி பைக் போகிறது. திருச்சி அன்பி ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக ராவண்ணா கொத்த மங்கலமா பாரானூர் கே புதுப்பட்டியா. கடுமையான போராட்டம். ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. கலை பைக் வரட்டும் முன்னாலே. நல்ல இறக்கமான ரோடு, பைக் முன்னாடி போயிருக்கா. முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஒரு வார்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற மாட்டு வண்டி பந்தயம் ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். முதலாவதாக திருச்சி மாவட்டத்தே புதுப்பட்டி மரமை சின்னையா மோட்டார் நடக்க நினைவாக மோட்டார் கணேசன் தாரானூர் பால சரஸ்வதி துணை மனோகரா. இரண்டாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் அவர்கள் இரண்டாவதாக. மூன்றாவதாக ராவண்ணா சொத்தமங்கல மீன் பண்ணை கே ஆர் சேகர் மூன்றாவதாக. நான்காவது பரிசு பெறுவதற்கு நாசமா போட நானூறு பைக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா, பதினெட்டாம் குடி இன்புமா, கழனிவாசல் இளைய ராஜாவா? புதுக்கோட்டை மாவட்ட சாரதி அரிமளம் சலீமா, மதுரை மாவட்ட சாரதி லெப்ட் இன்புமா, தஞ்சை மாவட்ட சாரதி கழனிவாசல் ஆர்ஜி இளைய ராஜாவா? துணைச்சாரதி வாத்தலைக்காடு நீல லண்டனா, கொத்தகுடி கருப்பு சதீஷ்குமாரா, மரைக்கா வலசையை சேர்ந்த குமரேசன் அம்பலமா? கடுமையான போராட்டம். வீடியோ வாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி மரமில் சின்னையா, தாரானூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன். மோட்டார் என்ற சாரதி இளைஞர் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். நீங்க வீடியோக்கார அட்வான்ஸ் வாங்க. ஓட்டாளி சத்தம் போடாப்ல. நம்ம வீடியோக்கார எல்லாம் முன்னாடி வாங்க. ஓட்டாளி சத்தம் போடாப்ல முன்னாடி வாங்க. வாங்க போய் காரி மாடு பைக்கை பார்த்தா வராத. மரமேல் சின்னையா, தாராளூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன் அவர்கள் மாடு முதலாவதாக. ஓட்டுநர் என்ற சாரதி அரிமளம் நாடைக்காரர் சலீம் மரமில் சின்னையா, தாரானூரை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன், அரிமளத்தை சேர்ந்த மோட்டார் கணேசன். நான் என்னடா பண்றது, நீ இறங்கிடா போடா தாண்டா நீ.
இந்த வீடியோக்காரர் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. காரி மாடு பைக்கை பார்த்தா வராதான், முன்னாடி வாங்க. பைக்கை பார்க்கவும் அது வாட்டி பம்மிக்கிட்டே இருக்காங்க. ஓட்டாளிக்கு இடைஞ்சல் கொடுக்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா லட்டு இன்புவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா. சிவகங்கை மாவட்டம் பாராளூரை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். அரிமளம் சலீமா லொட்டு இன்புவா, சலீமா லொட்டு இன்புவா, சலீமா லொட்டு இன்புவா, சலீமா லொட்டு இன்புவா. சதீஷ் கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஒரு மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி லொட்டு இன்ப கருப்பு சதீஷ்குமார். இரண்டாவதாக தற்சமயம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி ஒன்றிய பொறுப்பாளர் மரமேல் சின்னையா, பாராளூரை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டன். ஆதிமூல ஐயனார் துணை ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை கே ஆர் சேகர். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா.
ஆ ஓடி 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 ப்ரோ.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் ஒரு மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டு இன்ப கருப்பு சதீஷ்குமார். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. கத்தக்குறிச்சி. முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி லொட்டு இன்பு லொட்டு இன்பு கருப்பு சதீஷ்குமார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா. கொடி இருந்தா தான் பரிசு. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, இறங்கி மாடு மறிக்க கூடாது. ஏ இறங்கி மாடு மறிக்க கூடாது சதீஷ். இறங்கி மாடு மறித்தா அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாடு சின்னையா. பைக்கு பைக்கு சலிமனை கவனம் மறிச்சா அறிவிக்க மாட்டேன்.
முதலாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார், இரண்டாவதாக புதுப்பட்டி சின்னையா, பேரானூர் பால சரஸ்வதி மனோகரா. முதலாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் இங்க இருக்க. முதலாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார், இரண்டாவதாக பாரானூர் புதுப்பட்டி மரமை சின்னையா நிக்கட்டும்.
வர வராண்டி வராண்டி
இப்படியா இல்லைன்னு மூன்றாவது மாடு மறிக்க கூடாது.
ஒழுங்காட்றா.
எடு கொடு.